TET paper two சமூக அறிவியல் பத்தாம் வகுப்பு குடிமையியலில் அலகு ஒன்று இந்திய அரசியலமைப்பு, அது சம்மந்தமான கொஸ்டின் அண்ட் ஆன்சர் பார்க்கலாம். நம்ம இந்திய அரசியலமைப்பு முக உரை பார்த்தீங்கன்னா இறையாண்மை, சமதர்ம, சமய சார்பற்ற ஜனநாயக குடியரசு. இது வந்து சரியான தொடர் லைனாக கேட்பாங்க. இறையாண்மை, சமதர்ம, சமய சார்பற்ற ஜனநாயக குடியரசு. இந்திய அரசியலமைப்பின் முகவுரை எத்தனை முறை இதுவரையும் திருத்தப்பட்டிருக்குன்னா ஒரே ஒரு முறை திருத்தியிருக்கிறாங்க. இந்திய அரசியலமைப்பினுடைய முகவுரை ஒரே ஒரு முறை திருத்தியிருக்காங்க. ஒரு வெளிநாட்டவர் எதன் மூலம் இந்திய குடியுரிமை பெறலாம் அப்படின்னா இயல்புரிமை. ஒரு வெளிநாட்டவர் கீழ்காணும் எதன் மூலம் இந்திய குடியுரிமை பெறலாம் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. இயல்புரிமை. மாறுபட்ட ஒன்றை கண்டுபிடி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சமத்துவ உரிமை, சொத்துரிமை, சுரண்டலுக்கு எதிரான உரிமை, கல்வி மற்றும் கலாச்சார உரிமை. இதெல்லாம் பாருங்கள். சமத்துவ உரிமை, சுரண்டலுக்கு எதிரான உரிமை, கல்வி மற்றும் கலாச்சார உரிமை, இதெல்லாம் உரிமை. ச சொத்துரிமைன்றது உரிமை கிடையாது, அது ஒரு சட்டம். அதனால் இது ஒன்று மட்டும் மாறுபட்டது இதுலேருந்து. டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் அவர்களால் இந்திய அரசியலமைப்பின் இதயம் மற்றும் ஆன்மா என எதை சொன்னார் அப்படின்னா அரசியலமைப்புக்கு உட்பட்டு தீர்வு காணும் உரிமை. அரசியலமைப்புக்கு உட்பட்டு தீர்வு காணும் உரிமையை வந்து டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் அவர்கள் இந்திய அரசியலமைப்பின் இதயம் மற்றும் ஆன்மா அப்படின்னு சொல்லி சொன்னார். அடிப்படை உரிமைகள் எவ்வாறு நிறுத்தி வைக்கப்பட முடியும் அப்படின்னா தேசிய அவசர நிலையின் போது குடியரசுத் தலைவருடைய ஆணையின்படி நிறுத்தி வச்சுக்கலாம். நமது அடிப்படை கடமைகளை ரஷ்ய அரசியலமைப்பிலிருந்து நம்ம பெற்றோம். அரசியலமைப்பு அடிப்படை கடமை வந்து ரஷ்யாவிலிருந்து. எந்த பிரிவின் கீழ் நிதிநிலை அவசர நிலை அறிவிக்க முடியும்னா சட்டப்பிரிவு முந்நூற்றி அறுபது. சட்டப்பிரிவு முந்நூற்றி அறுபதின் படி நிதிநிலை அவசர நிலையை அறிவிக்க முடியும். எந்த குழு அல்லது ஆணையம் நடுவண் மாநில உறவுகள் பற்றி பரிந்துரை செஞ்சது அப்படின்னா சர்க்காரியா கமிஷன், ராஜாமன்னார் குழு. சர்க்காரியா கமிஷன், ராஜாமன்னார் குழு ரெண்டுமே மத்திய மாநில அரசனுடைய அந்த உறவை பற்றி ஆராய்ந்தது, பரிந்துரை செய்தது. முதன் முதல்ல அரசியலமைப்பு என்னும் கொள்கை வந்து அமெரிக்க ஐக்கிய நாடுகளில் தோன்றியது. முதன் முதல்ல அரசியலமைப்பு அப்படின்ற கொள்கை அமெரிக்க ஐக்கிய நாடுகள். அரசியல் நிர்ணய சபையின் தற்காலிக தலைவராக இருந்தவர் சச்சிதானந்த சின்ஹா. அரசியல் நிர்ணய சபையினுடைய தற்காலிக தலைவர் சச்சிதானந்த சின்ஹா. இந்திய அரசியலமைப்பு ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாள் பார்த்திங்கன்னா நவம்பர் இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது. நவம்பர் இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போது இந்திய அரசியலமைப்பு ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாள். சட்டப்பிரிவு முப்பத்தி ரெண்டின் கீழ் குறிப்பிடப்பட்டுள்ள நீதி பேராணையின் எண்ணிக்கை அஞ்சு. சட்டப்பிரிவு முப்பத்தி ரெண்டு நீதி பேராணை ஐந்து. இந்திய குடிமக்களுக்கு அடிப்படை கடமைகள் வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி ஒன்று ஏ பிரிவின் கீழே வழங்கப்பட்டுள்ளது. அடிப்படை கடமைகள் ஐம்பத்தொன்று ஏ. குடியுரிமை சட்டம் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு. முகவுரை பார்த்திங்கன்னா ஜவஹர்லால் நேரு. குறு அரசியலமைப்புன்னு எதை சொல்கிறோம்? நாற்பத்தி ரெண்டாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தம். இது ரொம்ப முக்கியம், இது கேட்க வாய்ப்பு இருக்கக்கூடிய கொஸ்டின். குறு அரசியலமைப்பு நாற்பத்தி ரெண்டாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தம். இந்திய அரசியலமைப்பால் வழங்கப்படும் அடிப்படை உரிமைகள் பார்த்திங்கன்னா மொத்தம் ஆறு இருக்குது. சமத்துவ உரிமை, சுதந்திர உரிமை, சுரண்டலுக்கு எதிரான உரிமை, சமய சார்பு உரிமை, கல்வி கலாச்சார உரிமை மற்றும் அரசியலமைப்புக்கு உட்பட்டு தீர்வு காணும் உரிமை. இதெல்லாமே நீதிமன்ற முத்திரையுடன் நீதிமன்றத்தால் வெளியிடப்படும் கட்டளை அல்லது ஆணை நீதி பேராணை அப்படின்னு சொல்லி அர்த்தம். செம்மொழி தகுதி பெற்ற இந்திய மொழிகள் பார்த்தீங்கன்னா தமிழ், சமஸ்கிருதம், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் ஒரிசா. ஆட்கொணர்வு நீதி பேராணை அப்படின்னா சட்டத்துக்கு புறம்பாக ஒருவர் கைது செய்யப்படுவதிலிருந்து பாதுகாக்குது இது. கட்டளையுறுத்தும் நீதி பேராணை அப்படின்னா மனுதாரர் சட்ட உதவியுடன் தனது மனு தொடர்பான பணியினை சம்பந்தப்பட்ட துறையிலிருந்து நிறைவேற்றி கொள்ள முடியும். அது வந்து கட்டளை உறுத்தும் நீதி பேராணை அப்படின்னு சொல்லி பேர். தடையுறுத்தும் நீதி பேராணைன்னா ஒரு கீழ் நீதிமன்றம் தனது சட்ட எல்லையை தாண்டி செயல்படுறதை தடுக்குது இந்த தடையுறுத்தும் நீதி பேராணை. ஆவண கேட்பு பேராணைனா உயர் நீதிமன்றம் ஆவணங்களை நியாயமான பரிசீலனைக்கு தனக்கோ அல்லது உரிய அதிகாரிக்கோ அனுப்பி செய்ய கீழ் நீதிமன்றங்களுக்கு இடும் ஆணை தான் ஆவண கேட்பு பேராணை. தகுதி முறை வினவும் நீதி பேராணை. இப்பேராணை சட்டத்துக்கு புறம்பாக தகாத முறையில் அரசு அலுவலகத்தை கைப்பற்றுவது தடை செய்யுது. தகுதி முறை வினவும் நீதி பேராணை. அடிப்படை உரிமைகள் என்னென்னா அமெரிக்க ஐக்கிய நாடுகளிலிருந்து பெறப்பட்டது. அரசாங்கத்தால் கூட இந்த உரிமையை சுருக்கவோ நீக்கவோ முடியாது. இவற்றை நீதிமன்ற சட்டத்தால் செயல்படுத்த முடியும். இவை சட்ட ஒப்புதலை பெற்றவை. இந்த உரிமைகள் வந்து நாட்டின் அரசியல் ஜனநாயகத்துக்கு வலுப்படுத்துது. அரசு நெறிமுறை காட்டும் கோட்பாடுகள். அரசு நெறிமுறைப்படுத்தும் கோட்பாடுகள்னா என்னென்னா இது வந்து அயர்லாந்து நாட்டிலேருந்து பெறப்பட்டது. அயர்லாந்து நாட்டிலேருந்து பெறப்பட்டது அரசு நெறிமுறை கோட்பாடு. அரசுக்கு வெறும் அறிவுறுத்தல் அவ்வளோதான் இது. நீதிமன்றத்தாலும் கட்டாயப்படுத்த முடியாது. தார்மீக மற்றும் அரசியல் ஒப்புதலை பெற்றவை. இந்த கொள்கைகளை செயல்படுத்தும் பொழுது சமுதாயம் மற்றும் பொருளாதார ஜனநாயகம் உறுதியாகிறது. அரசியலமைப்பு சட்டப்பிரிவு பதினாலு பார்த்தீங்கன்னா சட்டத்தின் முன் அனைவருக்கும் சமம். சட்டத்தின் முன் அனைவருக்கும் சமம்ன்றது அரசியல் சட்டப்பிரிவு பதினாலு. மொத்த உள்நாட்டு உற்பத்தி பார்த்தீங்கன்னா பொருளாதார வளர்ச்சி பற்றி அறிந்து கொள்ள பயன்படுது. பணவீக்கம் மற்றும் பண வாட்டத்தின் சிக்கல்கள் பற்றி அறிஞ்சு உதவுது. வாங்கும் திறனை மதிப்பீடு செய்ய உதவுது. பொருட்களுடைய தரத்தெல்லாம் இது அளவிடுறது கிடையாது மொத்த உள்நாட்டு உற்பத்தி. சிட்டிசன் அப்படின்ற சொல் பார்த்தீங்கன்னா சிலிஸ் அப்படின்ற லத்தீன் சொல்லேருந்து வந்தது. இந்திய அரசியல் நிர்ணய சபையின் தலைவர் டாக்டர் ராஜேந்திர பிரசாத். இந்தியாவில் அங்கீகரிக்கப்பட்ட அலுவல் மொழிகள் மொத்தம் இருபத்தி ரெண்டு. நமது அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்த ஆண்டு இருபத்தி ஆறு ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. குடியுரிமை சட்டம் இதுவரை வந்து எட்டு தடவை திருத்தப்பட்டிருக்குது. இந்திய அரசியலமைப்பின் தந்தை என கருதப்படுபவர் டாக்டர் பி ஆர் அம்பேத்கர். இந்தியாவின் வாக்களிக்க தகுதியான வயது பதினெட்டு. பிரெஞ்சு புரட்சி வெடிக்க ஆண்டு ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஒன்பது, ஒன்று ஏழு எட்டு ஒம்பது ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்தியாவில் முதன் முதலாக பஞ்சாப் மாநிலத்தில் குடியரசுத் தலைவர் ஆட்சி நடைமுறைப்படுத்தப்பட்டது. இந்தியாவில் இதுவரை எவ்வகையான அவசர நிலை அறிவிக்கப்படலை அப்படின்னா நிதி சார்ந்த அவசர நிலை இதுவரையும் அறிவிக்கப்படலை. நிதி சார்ந்த அவசர நிலை இதுவரையும் அறிவிக்கப்படலை. மீதி மாநில அவசர நிலை, தேசிய அவசர நிலை அறிவிச்சிருக்காங்க இது ரெண்டும். இந்திய அரசியலமைப்பு சட்ட வரைவு குழு தலைவர் டாக்டர் பி ஆர் அம்பேத்கர். இந்தியாவில் குடியரசு தினமாக கொண்டாடப்படும் நாள் ஜனவரி இருபத்தி ஆறு. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை எழுதியவர் பிரேம் புகாரி நரேன். பிரேம் புகாரி நரேன். நமது அரசியலமைப்பினுடைய பாதுகாவலர் எனப்படுவது உச்சநீதிமன்றம். சர்க்காரியா குழுவை நியமித்தவர் இந்திரா காந்தி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்போதில் மாநில அரசு உறவுகள் குறித்து ஆராய ராஜமன்னார் தலைமையின் கீழே மூவர் குழு ஒன்று நியமிக்கப்பட்டது. அம்பேத்கரனுடைய கூற்றுப்படி அரசியலமைப்பு பிரிவு முப்பத்தி ரெண்டு இந்திய அரசியலமைப்பினுடைய இதயம் மற்றும் ஆன்மா அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அரசியலமைப்பு சட்டப்பிரிவு முப்பத்தி ரெண்டு மூணு ரெண்டு.
அரசியலமைப்பு நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம் சிறிய அரசியலமைப்பு அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். சிறிய அரசியலமைப்பு சட்டம் அப்படின்ற சட்ட திருத்தம்ன்றது நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம். இந்திய அரசியலமைப்பு சட்டம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி ஆறு நடைமுறைக்கு வந்தது. இந்திய அரசியலமைப்பின் திறவுகோல் எனப்படுவது அதனுடைய முகவுரை தான். ரெண்டாயிரத்தி நாலில் தமிழ் மொழி செம்மொழி தகுதி கிடைச்சது. நீதிமன்ற முத்திரையுடன் நீதிமன்றத்தால் வெளியிடப்படும் கட்டளை அல்லது ஆணை நீதி பேராணை அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். பிரெஞ்சு புரட்சியினுடைய முக்கிய முழக்கம் சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம். ஸோ இதோட இந்த லெசன் முடியுது. அடுத்த லெசன் அலகு ரெண்டு நடுவண் அரசு பார்க்கலாம் அடுத்த வீடியோவில். அரசு வேலை பெறுவது நமது லட்சியம், அடைந்து திரும்பும். நன்றி.